ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெல்த் மற்றும் ரிச் சைன், அதாவது ட்ரைடன் போன்ற ஒரு அமைப்பு கையில் ஏற்பட்டதுன்னா அது மிகப்பெரிய குபேரனாகும். ஆசி, அந்தஸ்து, பேர் புகழ், அதாவது நேம் ஃபேம் மற்றும் செல்வ வளத்தை தரும். அது எப்படின்னு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. படத்தில் காட்டியுள்ளவாறு விதி ரேகை ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பி செல்லணும். அதாவது விதி ரேகை ஆயுள் ரேகையிலிருந்தோ அல்லது கேதுமேட்டிலிருந்தோ மேல் நோக்கி சென்று அது அந்த புத்தி ரேகை என்று நின்று அந்த இடத்துல இருந்து மூன்று பிரிவாக மேல் நோக்கு ரேகைகள் செல்லணும். அதில் ஒரு ரேகை சனிமேட்டை நோக்கி சென்றடைஞ்சிருக்கணும், மற்றொரு ரேகை சூரிய மேட்டை நோக்கி சென்றிருக்கணும், மற்றொரு ரேகை சுண்டி விரலை நோக்கி, அதாவது புதன் மேட்டை நோக்கி சென்றிருக்கணும். அப்படி அமையப்பெற்ற ட்ரைடன் போன்ற அமைப்பு ஒருவரை மிகப்பெரிய கோடீஸ்வரரா, மல்டி மில்லியனரா, பில்லியனரா ஆக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. படத்தில் காட்டியுள்ளவாறு விதிரேகையின் ஒரு பிரிவு சனிமேட்டை நோக்கி சென்றிருக்கு அப்படின்னா சிறந்த தொழில் அமைப்பு, தொழிலில் மாபெரும் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி யோகம் ஏற்படும். விதிரேகையிலிருந்து செல்லக்கூடிய நீண்ட சூரிய ரேகையானது, அதாவது மோதிர விரலினுடைய அடிப்பகுதி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த நீண்ட சூரிய ரேகையானது அதிகாரத்தையும் அரசியல் பலத்தையும் அரசாங்க பலத்தையும் நிறைய பேருடைய சப்போர்ட்டையும் சிறந்த பேர் புகழையும் செல்வாக்கையும் தரும். விதிரேகையிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய இந்த புதன் ரேகையானது சிறந்த வியாபார நுணுக்கத்தையும் சிறந்த பேச்சாற்றலையும் சிறந்த சேல்ஸ் கெப்பாசிட்டியையும் விற்காத பொருளையும் விற்கக்கூடிய, ஓடாத பொருளையும் ஓட வைக்கக்கூடிய சிறந்த வியாபார தந்திரத்தை தரும். ஆக மொத்தம் விதி ரேகை அல்லது தொழில் ரேகையிலிருந்து மூன்று ரேகைகள் ஒரு ட்ரைடன் போல, ஒரு திரிசூல குறி போல, ஒரு குறி சனிமேட்டை நோக்கி சென்றிருக்கணும், இன்னொரு குறி சூரியமேட்டை சென்றடைஞ்சிருக்கணும், இன்னொரு ரேகையானது புதன் மேட்டை நோக்கி சென்றிருக்கணும். அப்படி விதி ரேகை மூன்றாக பிரிந்து ட்ரைடன் ஷேப்பில் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க நேம், ஃபேம், பவர், அதாவது அதிகார சக்தி, பணபலம், வியாபார யுக்தி, அதாவது கல்வி, செல்வம், வீரம், இது மூணுமே நிறைந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.